அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நமக்கு உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரு ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு ஆசைப்பட்ட வாழ்க்கையை கொடுத்துருக்கு. இது ஒரு உதாரணம் தான். இது போல் நமது வாழ்க்கையில் எதை நினச்சி நம்ம இதை தொடங்கினாலும் அது கண்டிப்பாக நமக்கு வெற்றியை கொடுக்கும். இது அப்படிப்பட்ட துஆ கபூல் மந்திரம். இதை ஓதி நம்மள பலருமே பலனடைஞ்சிருப்போம். எல்லாருக்குமே அல்லாஹ் தஆலா பலன் கொடுத்துருப்பான். ஏன்னா அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், இதை ஓதி கேட்டால் கேட்குற எல்லா துஆக்களையுமே நான் அங்கீகரித்து கொடுப்பேன் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஆயத்து என்ன, இதை ஓதிய ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். ஒரு திருமண வயதில் ஒரு பெண் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா குறுகிய காலத்தில் நிறைய சோதனைகளை கொடுத்துருக்கான். அதாவது அவங்களுடைய திருமணத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது. அதாவது அவங்க சின்ன வயசுலேருந்தே அவங்களுடைய மாமா பையனை அன்பாக பார்த்துருக்காங்க. இருவருக்கும் இடையில அன்பு அதிகமாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு சில காலத்துக்கு மேலே இரண்டு குடும்பங்களுக்கும் இடையில கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கு. அப்போது இரண்டு குடும்பங்களுமே பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனாலும் இந்த பெண்ணோட உள்ளத்தில் அந்த மாமா பையனை தான் கணவனாக நினச்சிருக்காங்க. எனக்கு அவங்க தான் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிறைய அமல்கள் செய்து பார்க்குறாங்க. நிறைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு குடும்பத்துலேயும் பேசியாச்சு, எதுவுமே ஒத்து வரலை. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு திக்ரை மட்டும்தான் அவங்க நம்பிக்கையோட வெறும் 7 நாட்கள் தினமும் 1000 முறை ஓதியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், 7 நாள் முடியறதுக்குள்ளேயுமே அல்லாஹ் தஆலா அந்த குடும்பத்தில் சூழ்நிலையை மாற்றிருக்கான். அதாவது இவங்க கொஞ்சம் ஏழ்மையாக இருந்திருக்காங்க, அந்த பையனுடைய வீட்டில் கொஞ்சம் வசதியாக இருக்காங்க. இதையெல்லாமே திருமணத்தில் பார்ப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் புரட்டி போட்டிருக்கான். ஏன்னா உள்ளங்களை புரட்டி போடக்கூடியவன் அந்த ரப்பு மட்டும்தான். ஒருத்தங்க இவங்க மௌத்து வரைக்கும் ஆகாது அப்படின்னு இருப்பாங்க. அல்லாஹ் நினச்சா அப்படின்னா நிமிஷத்தில் அவங்களுடைய உள்ளத்தை மாற்ற முடியும். அப்படிதான் அந்த பெண்ணோட வாழ்க்கையில் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் எல்லாமே அல்லாஹ் தீர்த்து வச்சுருக்கான். அதை எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்க முடியாது, நமக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்படிங்கிறனால நான் சுருக்கமாக சொல்கிறேன். பிரச்சனைகளை எல்லாத்தையுமே தீர்த்து 7 நாளுக்குள்ள 2 குடும்பங்களுக்கும் இடையில சுமூகமாக ஒரு நல்ல உறவை அல்லாஹ் ஏற்படுத்திட்டான். அவங்களோட உள்ளத்துலையுமே அல்லாஹ் ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டான். இந்த பிள்ளைக்கு இந்த பையன்தான் சரி, இவங்க 2 பேருக்கும் நல்ல முறையில் நம்ம திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படிங்கிற முடிவை அல்லாஹ் அவங்களோட உள்ளத்தை மாற்றி எழுப்பிட்டான். இந்த 7 நாள் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இதை ரொம்ப ஆச்சரியமாக அந்த பெண் சொன்னாங்க. நம்முடைய அன்றாட வீடியோக்களை பார்க்கக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபருக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருமண தடைகள் நீங்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. அதுவும் 2 குடும்பத்தினுடைய சம்மதம் கிடைச்சி மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணமே இல்லை. அவ்வளோ பிரச்சனைகள் வரும், நிறைய சங்கடங்கள் வரும். இது எல்லாமே தீர்த்து ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நெருங்குங்க. நீங்கள் ஆசைப்படக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தருவான். அதில் என்ன தடைகள் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அல்லாஹ் அதை பார்த்துக்குவான். அந்த பெண் ஓதிய அந்த திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் ஆயத்தை கரீமா என்று அழைக்கக்கூடிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் அப்படிங்கிற இந்த திக்ரு தான். இந்த திக்ரு தான் அவங்க 7 நாள் நியத்து வச்சு தினமும் 1000 முறை ஓதியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். 7 நாள் முடியறதுக்குள்ளேயே அவங்களுடைய துவாவை அல்லாஹ் கபூலாக்கியிருக்கிறான். இன்னும் அந்த பெண் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நான் எப்போவுமே 2 குடும்பத்துக்கும் ஒரு பொண்ணாக நான் இருந்திருக்கேன். 2 குடும்பத்துலேயுமே நான் அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில் வளர்ந்துருக்கேன். திடீர்னு 2 குடும்பங்களும் பிரிஞ்ச போது என்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியலை. எனக்கு முதல் துவாவே 2 குடும்பமும் இணையணும் அப்படிங்கிறது தான். அதான் அல்லாஹ் எனக்கு முதல்ல கபூலாக்கிட்டான். இரண்டாவது தான் நான் ஆசைப்பட்ட ஒருத்தரை நான் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 2 குடும்பங்களுக்கு இடையில பிரச்சனை வந்தது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க தான் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ஒரே குடும்பம் அப்படின்னு நினச்சி ரொம்ப உறவாக இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பெரியவங்க சண்டை போடும்போது இருக்கக்கூடிய அந்த சின்ன பிள்ளைங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பில் தான் அந்த பெண் இருந்திருக்காங்க. அல்லாஹ் தாலா 2 தேவைகளையுமே ஒரே நியத்தில் கபூலாக்கி கொடுத்துருக்கிறான். இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்க. இன்னும் இந்த ஒரு திக்கரை நீங்கள் இந்த தேவைக்காக தான் ஓதணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த திக்கரை நீங்கள் எந்த தேவைக்கு வேணாலும் ஓதலாம். நடக்காத தேவையை கையில் எடுத்து இதை ஓதி பாருங்க. தொடர்ந்து 7 நாள் தினமும் 1000 முறை ஒரே இருப்பில் ஓதுங்க. அதுவும் இரவு நேரத்தில் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இந்த திக்கரை 1000 முறை ஓதுனீங்க அப்படின்னா உங்களோட பிரச்சனை தீரும். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும். இரண்டாவது, உங்களுடைய கடன்களை அல்லாஹ் லேசாக்கிடுவான். நீங்கள் லட்சக்கணக்கில் கடன் வச்சாலும் சரி, அதை திருப்பி அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை அல்லாஹ் காட்டுவான். மூன்றாவது, உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க அல்லது எதிராக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே தோற்கடித்து அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். நீங்கள் நினச்சதில் வெற்றி அடைய முடியும். நான்காவது, உங்களுடைய கடந்த கால பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் மன்னிச்சிட்றான். ஏன்னா இந்த ஒரு திக்ரு பாவங்களை மன்னிக்கக்கூடியது. இது ஒரு சிறந்த இஸ்திக்ஃபார் தான். ஏன்னா நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருந்து இதைத்தான் ஓதுறாங்க. அல்லாஹு தாலா உடனடியாக அவங்கள அந்த இருளிலிருந்து வெளியே கொண்டு வர்றான். இன்னும் வானவர்கள்கிட்ட சொல்கிறான், எதை கொண்டு அழைச்சா நான் பதில் தருவனோ அதை கொண்டு யூனுஸ் அழைக்கிறார் அப்படின்னு கேட்கும்போது வானவர்கள் கேட்குறாங்க, இது அவங்களுக்கு மட்டும்தானா, அவங்க கேட்டால் மட்டும்தான் நீ கொடுப்பியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, இதை யார் ஓதி கேட்டாலும் நான் அவங்களுக்கு பதில் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். இன்னும் நமது ரசூல்லாவும் சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு முஸ்லீம் இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்களோ அல்லாஹ் பதில் தராமல் இருக்க மாட்டான் அப்படின்னு ரசூல்லாவும் சொல்லியாச்சு, நமது அல்லாஹ்வும் சொல்லியாச்சு. ஆனால் நம்மள பலரும் தான் இதை ஓதுறத நம்ம விட்டுறோம், இதை கையில் எடுக்க மாட்டேங்கிறோம். எனவே உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் ஓதுங்க. 7 நாள் நியத்து வைங்க, தினமும் 1000 முறை ஓதுங்க. பெரிய தேவைக்கு நீங்கள் நியத்து வச்சு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அல்லாஹ் தாலா உடனடியாக உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஐவேளை தொழுகையை மட்டும் நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. அதற்கு பிறகு இதை ஓதுங்க. எப்படிப்பட்ட விஷயத்தையும் உங்களுக்கு இது மாற்றி தரும். நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். திருமண வாழ்க்கை இப்படி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதை ஓதணும் அப்படின்னு கிடையாது. உங்களோட வாழ்க்கை எப்படி மாறணும்னு நினச்சாலும் நீங்கள் இதை ஓதலாம். நீங்கள் வறுமையில் இருக்கீங்க, செல்வாக்கான வாழ்க்கை வாழணும்னாலும் இதை ஓதுங்க, கிடைக்கும். ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டாலும் இதை ஓதுங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களோ இதை ஓதுங்க. கடன் இல்லாமல் நான் வாழணும்னு ஆசைப்பட்டு ஓதுங்க, அதையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா எதையுமே செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவன் அல்லாஹ் மட்டும்தான். அவன்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதை கொடுப்பான், அவன் மறுக்கவே மாட்டான். நம்ம தான் கேட்கறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஆயத்தை 7 நாட்கள் நியத்து வச்சு தினமும் 1000 முறை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.